புராணத்தின்படி ரிஷி காஷ்யபரின் மனைவி அதிதி கர்ப்பவதியாக இருந்த சமயத்தில் ஒரு நாள் தன்னுடைய கணவருக்கு உணவு பரிமாறிக் கொண்டிருந்தாள். அப்போது யாரோ கதவை தட்டும் சத்தம் கேட்டு திறந்து பார்த்தபோது அங்கு ஒரு பிராமணர் தனது பசிக்கு உணவு கேட்டு நின்றார். அவரை காத்திருக்க சொல்லிவிட்டு வீட்டிற்குள் சென்ற அதிதி மெதுவாக நடக்க முடியாமல் நடந்து வந்து கணவருக்கு உணவு பரிமாறிவிட்டு அவர் சாப்பிட்ட பிறகு மீதம் இருந்த ஆகாரத்தை எடுத்துச் சென்று அந்த பிராமணனுக்கு கொடுத்தாள். நேரம் கழித்து வந்து உணவு கொடுத்து தன்னை உதாசீனப்படுத்தியதாக நினைத்த அந்த பிராமணர், என்னை உதாசீனம் செய்த உன் வயிற்றில் வளரும் குழந்தை இறப்பான் என சாபமளித்தார். பிராமணரின் சாபம் கேட்டு அதிர்ச்சியடைந்த அதிதி காஷ்யப முனிவரிடம் விஷயத்தை சொல்ல, நீ வருந்தாதே, அமிர்த உலகில் இருந்து அழிவில்லாத ஒரு மகன் நமக்கு கிடைப்பான் என்று வாழ்த்தினார். அதன்படியே ஒளி பிரகாசமான சூரியன் மகனாக பிறந்தார். சூரியன் அவதரித்த உத்தராயண காலத்தில் வரும் முதல் சப்தமி அன்று ratha saptami கொண்டாடப்படுகிறது. இதை surya jayanthi என்றும் சொல்லுவது உண்டு. ratha saptami தை அமாவாசைக்கு பிறகு வரும் 7வது நாளில் கொண்டாடப்படுகிறது. மேலும் இந்த நாள் சூரிய கடவுளின் பிறந்த நாளாக கொண்டாடப்படுகிறது. சேனலை சப்ஸ்கிரைப் செஞ்சிடுங்க. அப்போதான் இது போல நிறைய ஆன்மீக தகவல்கள் எல்லாம் நம்ம சேனல் மூலமா உங்களுக்கு கிடைக்கும். மறக்காம ஓம் சூரிய தேவாய நமக்குன்னு கமெண்ட் பண்ணிடுங்க.